நீங்கள் அறிவீர்களா, ஒவ்வொரு வாரமும் ஒரு நாள் உண்டு. அது ஈத் கொண்டாட்டத்தை விட மேலானது. அன்றன் அல்லாஹ்வின் இரக்கதுவாரம் திறக்கப்படுகிறது. பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. மஸ்ஜிதுக்குச் செல்கின்ற ஒவ்வொரு அடிக்கடியும் மலக்குகள் எழுதி வைக்கின்றனர். அந்த நாள்தான் வெள்ளிக்கிழமை. இஸ்லாத்தில் அது ஜுமுஆ என்று அழைக்கப்படுகிறது. இது சாதாரண நாளல்ல. இது ஆன்மீக ரீதியில மிகுந்த மகிமை பெற்ற நாள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், சூரியன் உதித்த மிகச் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. அதன் மகிமை இதோ. அந்த நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உருவாக்கப்பட்டார். அவர் சொர்க்கத்தில் நுழைந்தார். அந்த நாளில்தான் அவர்கள் பூமிக்கு தள்ளப்பட்டார். மறுமை நாளும் வெள்ளிக்கிழமைதான் ஏற்படும். அல்லாஹ் தேர்ந்தெடுத்த புனித நாள் இது. வெள்ளிக்கிழமையின் முக்கிய அம்சம் தொழுகை. இது வழக்கமான துஹ்ர் தொழுகைக்கு பதிலாக இடம்பெறும் சிறப்பு பொதுத்த தொழுகை. குரானில் அல்லாஹ் கூறுகிறார், ஏமான் கொண்டோரே, வெள்ளிக்கிழமை தொழுகைக்கான அழைப்பு வந்தபோது அல்லாஹ்வின் நினைவுக்கு துரிதமாக சென்று வியாபாரத்தை விட்டுவிடுங்கள். சூரா ஜுமுஆ 61:9. இது வெறும் தொழுகை அல்ல, இது ஒரு அழைப்பு. உங்களை உலகியலிலிருந்து இழுத்து இறைவனின் நினைவில் மூழ்கச் செய்வது. ஜுமுஆ தினத்தில் மறக்க முடியாத பலன்கள் உள்ளன. நபி செல்லன் கூறினார், யார் ஜுமுஆ தினத்தில் குளித்து விரைவாக மஸ்ஜிதுக்குச் சென்று கவனமாக குத்பாவை கேட்டு தவறான பேச்சு செய்யாமல் இருந்தாரோ, அவருடைய இரண்டு ஜுமுஆக்களுக்கு இடையிலான பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒரு மனமுவந்த தொழுகை ஒரு வார பாவங்களை அழிக்கக்கூடியது. இது அல்லாஹ்வின் அருளால் மட்டுமே சாத்தியம். வெள்ளிக்கிழமை நாம் என்ன செய்யலாம்? நபி சல் பரிந்துரைத்த சிறப்பு அமல்கள். குசல், தூய்மையை அடையும் புனித குளியல், அழகான உடைகள் அணிதல், அல்லாஹ்வின் முன் மரியாதையுடன் நிற்பதற்கு சூரா கஹ்ஃபை ஓதுதல். இது வாரம் முழுவதும் ஒளியை தரும். நபியாருக்கு சலவாத்து, துரூத்து அனுப்புதல், துஆ செய்வது, குறிப்பாக மகரிப் நேரத்திற்கு முந்தைய கடைசி மணி. ஏனெனில் அந்த நேரத்தில் துஆ ஏற்கப்படும் ஒரு நேரம் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை பூமிக்குள்ள நம்மளுடைய பயணத்தை ஆரம்பிச்ச நாளும் மறுமையில நம்மளை மீளக்கூட்டும் நாளுமாகவும். நபிசல் கூறினாரு, மறுமை நாள் வெள்ளிக்கிழமைதான் ஏற்படும். ஆகவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அது வெறும் வாடிக்கையான நாளல்ல, இது ஒரு நினைவூட்டல். நம்ம எங்கேருந்து வந்தோம், எங்க போகிறோம் எங்கிறத பத்தி. ஜுமுஆ தொழுகை நம்ம அனைவரையும் ஒன்று சேர்க்கும் நாளாகும். மஸ்ஜிதிலுடன் நின்று தொழுகை செய்வது மொழி, தேசம், சமூகத்தை தாண்டி ஈமான் அப்படின்ற ஒரு இணைப்பில நம்மை ஒன்றிணைக்கும். இது சகோதரத்துவம்.
உம்மத்தையும் ஒற்றுமையையும் வளர்க்குற நாள். இந்த வெள்ளிக்கிழமை சிறப்பாக அனுசரிக்கிறத திட்டமிடுங்க. காலையில குளியுங்கள், சிறந்த உடைகளை அணியுங்கள், நபிக்கு சில வார்த்தை சொல்லுங்கள். மகரீப் நேரத்திற்கு முந்தைய அந்த கடைசி மணி வரும்போது உங்க கைகளை உயர்த்துங்க. உங்களின் தேவை சொல்லுங்க. அல்லாஹ்விடம் கேளுங்க. ஏனெனில் வெள்ளிக்கிழமை இது வெறும் நாள் அல்ல, இது ஒரு இறைவனின் பரிசு.